அனைவருக்கும் வணக்கம். எனக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னா, வருகின்ற பிப்ரவரி 27 அதிசக்தி நிறைந்த அமாவாசை திதி நாள். இந்த திதி நாள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறதுனாலேயே பல மகத்துவம் பெற்றது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த திதி நாளில் கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே ஒரு விதமான மாற்றத்தை அது ஏற்படுத்துது. அந்த மாற்றம் சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும், சில ராசிக்காரர்களுக்கு துரதிர்ஷ்டத்தை தரும். அந்த வகையில் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரக மாற்றம், அதுவும் அதிசக்தி நிறைந்த அமாவாசை தினத்தன்று நிகழக்கூடிய கிரக மாற்றத்தின் காரணமாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகிறார்களா அல்லது துரதிர்ஷ்டத்தை பெறப்போகிறார்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலநிலையானது கிரக மாற்றத்தின் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா ஆன்மீகம் ரீதியான பயணங்கள் மேற்கொள்ளவும் அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. ஆன்மீகம் சார்ந்து நீங்கள் நிறைய ஆர்வம் காட்டுவீங்க, திருப்பணிகளில் மேற்கொள்வீங்க, நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். ஆன்மீகம் ரீதியான ஆர்வம் நாட்டம் சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் ஒரு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே இருக்கும். அவர்கள் விருப்பப்பட்டது சிலருக்கு கிடைக்கும், சிலருக்கு கிடைக்காமலும் போகலாம். அதே மாதிரி அக்கம் பக்கத்தில் பேசும்போதும் பழகும்போதும் சற்று கவனமாக இருங்க. உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களையோ குடும்ப விஷயங்களையோ தேவையில்லாமல் மற்றவர்களிடத்துல பகிர்ந்து கொள்வதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் சில காரியங்கள் இழுபறியாகவும் இல்லை காலதாமதமாகவும் இருக்க செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் திட்டமிடலுடன் உஷாராக செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலருக்கு தேவையில்லாத செலவுகள் அதிகரித்து காணப்படலாம். அதனால் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். பொருளாதார ரீதியான சிக்கல்கள் பல பெண்களுக்கும் இந்த காலகட்டத்தில் உருவாகும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. மாணவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா மாணவர்களுக்கு இந்த காலம் பல வகைகளில் பொற்காலமாகவே இருக்கும். மாணவர்களுக்கு அவர்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகவே இங்கிருக்கப்படுகிறது.
போட்டித் தேர்வுகளில் பங்கு பெற போகிறீங்க, இல்லை விளையாட்டுகளில் பங்கு பெற போகிறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். கொஞ்சம் கடின உழைப்பை நீங்கள் தர வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி ஒரு சில மாணவர்கள் வெளியூரில் இல்லை வெளிநாட்டில் போய் படிக்கணும், வேலை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சாதகமான காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலத்தில் நீங்கள் முயற்சி பண்ணக்கூடிய பட்சத்தில் வெளியூர் வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக முடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வண்டி வாகனங்கள் இயக்கும் போது கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க. சாலை விதிமுறைகளை பின்பற்றுவது அவசியமான ஒன்று இந்த காலகட்டத்தில். அப்படி இல்லைன்னா இரத்த காயம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக செயல்படுவது அவசியமான ஒன்று. அதே மாதிரி சில மாணவர்களுக்கு பெற்றோர்களினுடைய ஆதரவும் ஆசிரியர்களினுடைய ஆதரவும் கிடைக்கப்பெறுவீங்க. சக மாணவர்கள் மத்தியில் ஒற்றுமை நிலவக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி உத்தியோகஸ்தர்கள் அப்படின்னு வரும்பொழுது பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமற்ற நிலையில் இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியம். அலுவலகம் ரீதியாக உத்தியோகம் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் ஆகட்டும் கொஞ்சம் தீர ஆலோசனை செய்து முடிவுகளை மேற்கொள்வது சால சிறந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பலதரப்பட்ட முயற்சிகள் கடுமையான முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக முடியவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னாலும் கூட ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தை செலுத்துவது அவசியமான ஒன்றுங்க. எக்காரணத்தை கொண்டும் ஆரோக்கிய விஷயத்தில் அலட்சியமாக இருந்து விடாதீர்கள். அதே மாதிரி வியாபாரம் அப்படின்னு வரும்பொழுது கொஞ்சம் சுமாரான ஒரு நிலை தான் இருக்கும். நீங்கள் அதிகபட்சமான ஒரு லாபம் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அது கிடைக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமான ஒரு விஷயம், மந்தமான ஒரு நிலை காணப்படும். அப்படிங்கிறதுனால வியாபாரம் ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. பெரிய அளவில் முதலீடு பண்ண வேண்டாம். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும் அப்படிங்கிறதுனால பெரிய எதிர்பார்ப்பும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வைத்துக்கொள்ள வேண்டாம். அதே மாதிரி தொழில் அப்படின்னு வரும்பொழுது தொழில் வணிகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். உங்களுடைய கடின உழைப்பின் காரணமாக வணிகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இல்லை வளர்ச்சி ஏதாவது ஒன்று கிடைக்க போவீங்க. ஆனால் கணிசமான லாபத்தை நீங்கள் நிச்சயம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் கொஞ்சம் சுமாரான காலம்தான் அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்துலேயுமே இளைஞர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது அவசியமான ஒன்று. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைப்பது அப்படிங்கிறது சற்று கால தாமதம் ஆகத்தாங்க செய்யும். அதனால் பெரிய அளவில் கவலை கொள்ள தேவையில்லை.
அதே மாதிரி நெடுநாளைய ஆசைகள், கனவுகள் இது எல்லாமே இந்த நேரத்தில் உங்களுக்கு சரியாயிடும். உங்களுக்கு நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் நிறைய ஆசைகளோடு கனவுகளோடு ஒவ்வொரு நாளையும் நீங்கள் ஆரம்பிக்கிறது உண்டு. உங்களுடைய கனவுகள் ஆசைகள் நிறைவேறுவதற்கான வாய்ப்பை கிரகங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கொடுக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு ஒரு நன்மையை, சுப காரியங்களில், அதாவது சுப நிகழ்வுகள், சுபமான நிகழ்ச்சிகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் உங்களுக்கு சாதகத்தை ஏற்படுத்த போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு சாதகத்தை ஏற்படுத்தும். வெளியூர்ல இருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாக வந்து சேர வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலர் வெளியூரில் போய் நான் வேலை பார்க்கணும், வெளிநாட்டில் போய் படிக்கணும், இல்லை வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகணும் அப்படின்னு ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அதில் நிறைய தடைகள், சிக்கல்கள், பிரச்சனைகளை எதிர்கொண்டே காலதாமதமாகி இழுபறியாகி இப்போ வரைக்கும் நீங்கள் அந்த விஷயத்தில் முயற்சி பண்ணிக்கொண்டே இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த நேரத்தில் உங்களுக்கு அதற்கான காலம் கைகூடி வரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பல நாள் கனவாக நீடித்திருந்த இந்த வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கைகூட ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி இரவு நேர உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நீங்கள் பயணங்களின் போது கொஞ்சம் பாதுகாப்போடு பயணங்களை மேற்கொள்ள பாருங்கள். எடுத்து செல்லக்கூடிய உடைமைகளாகட்டும், இல்லை நீங்கள் பயணங்கள் பண்ணுறீங்க அப்படின்னும் போது வாகனங்களை இயக்கிறத இருக்கட்டும், அதே மாதிரி பணத்தை பத்திரப்படுத்தி வைப்பதாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இரவு நேர பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்க. நெடுந்தூர பயணங்கள் உங்களுக்கு சிறு அலைச்சலை அது ஏற்படுத்தலாம். இதன் காரணமாக உடல் சோர்வு, மனசோர்வு ஏற்படலாம். ஆனால் செல்லக்கூடிய காரியங்களில் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பயணங்களின் போது ஏற்படக்கூடிய எதை நோக்கி நீங்கள் பயணத்தை மேற்கொள்கிறீங்களோ அதற்கான வெற்றி கிடைக்கும்.
வெற்றி ஒரு பக்கம் கிடைத்தாலும் மறுபக்கம் அலைச்சலும் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருப்பது அவசியமான ஒன்றுங்க.
அதே மாதிரி குடும்பத்தில் மகிழ்ச்சியும் திருப்தியும் இருக்கப்பெறுங்க. வருமானம் சற்று ஏறக்குறைய தாங்க இருக்கப்பெறும். திடீர் யோகம் ஒரு சிலருக்கு உருவானாலும் அதற்கு நிகரான பலன்களும் அல்லது செலவினங்களும் தங்களுக்கு உண்டாகும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் கவனத்தோடு செயல்பட பாருங்க. வெளிநாடு முயற்சிகள் உடனடியாக கைகூடாது. சொத்து சார்ந்த பிரச்சனைகள் அவ்வப்போது தலை தூக்கலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருப்பது அவசியமாகிறது. வியாபாரத்தில் தொழிலில் பார்த்தீங்க அப்படின்னா போட்டிகள் நிலவும். அப்படிங்கிறதுனால எடுத்தோம் கவிழ்த்தோன்னு எந்த ஒரு வேலையையும் பார்க்க வேண்டாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது சில கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமற்ற நிலையில இருக்கிறதால முடிவுகளை தெளிவாகவும் உங்களுக்கு சாதகமாகவும் இருக்க நீங்க கொஞ்சம் தீர ஆலோசனை பண்ணி ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து எடுப்பது அப்படிங்கிறது அவசியமான ஒன்றுங்க. உங்களுடைய கடுமையான முயற்சிகள் அனைத்துமே கண்டிப்பாக வெற்றியை தரும். உத்தியோகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கிறதுனால கூட பதவி உயர்வு, அப்படி இல்லைன்னா இடமாற்றத்துடன் கூடிய ஊதிய உயர்வு உள்ளிட்டவை கிடைக்க சாத்தியம் அமைஞ்சிருக்கு.